கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். காலை வேளையிலும் கர்த்தர் நம்மை கூட்டி சேர்த்த தயவுக்காய் அவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். பாஸ்டருக்கு நன்றி செலுத்துகிறேன். அநேகருக்கு நாம் ஒரு காரியம் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், லா வித் கிரேஸ்ன்னு, நியாயப்பிரமாணமா இல்லை கிருபையா விசுவாசமா அப்படின்னு நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம், செய்தியை கேட்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட நான் அது சம்பந்தமாக ஒரு தெளிவை ஆவியானவர் துணை கொண்டு உங்களுக்கு காண்பிக்கும்படியாக நான் விரும்புகிறேன். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமானாகிறதில்லை என்பது வெளியரங்கமாய் இருக்கிறது, ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. இங்கே என்ன சொல்றாருன்னா, பவுல் என்ன சொல்றாருன்னா, நியாயப்பிரமாணத்தினால ஒருத்தனும் நீதிமான் ஆகிறது இல்லை, விசுவாசத்தினால தான் நீதிமானாக முடியும் என்று இங்கே சொல்லுகிறார். அப்படின்னா உடனே நம்ம எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கு. இல்லை, சும்மா இந்த வசனம் தெரியாதவங்க கூட நினைப்பாங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை முடிக்க வந்தாரு, நிறைவேற்ற வந்தாருன்னு சொல்லும் பொழுது அதை ஏன் கொடுத்தாரு ஜனங்களுக்கு? அது மாத்திரம் இல்லை, நியாயப்பிரமாணத்தை முழுமையா கடைபிடிக்க முடியாதுன்னு ஆண்டவருக்கு தெரியும் இருக்கு. ஆனாலும் ஏன் அப்போ அந்த நியாயப்பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டது மோசே மூலமாக? எதற்காக கொடுக்கப்பட்டது? மூன்று காரியங்களை நான் கற்றுக்கொண்டேன். அந்த மூன்று காரியங்களை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். முதலாவதாக, நியாயப்பிரமாணம் ஒரு மனுஷனை நீதிமான் ஆக்காது, விசுவாசம் தான் நீதிமான் ஆக்கும். அதாவது இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் நீதிமான் ஆகிறான். அதுதான் பைபிள் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம். அப்ப எதற்காக இந்த நியாயப்பிரமாணங்கள்? முதலாவது காரியம், to teach the Israelites the moral code of the Lord. Israel மக்களுக்கு ஆண்டவர் ஒழுக்க நெறிகளை போதிப்பதற்காக நியாயப்பிரமாணங்களை கொடுத்தார். அதாவது 1 பேதுரு, நான் அதை விளக்கமா சொல்லணும்னா 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3 வசனங்களை வாசிக்கிறேன், 14, 15, 16. அங்கே சொல்றாரு என்ன மாரல் கோடு, என்ன what is the moral code of the Lord. Israel மக்களுக்கு என்ன அவர் ஒரு ஒழுக்க நெறி என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படிங்கிறதுக்காக தான் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். முதலாவது 14ஆம் வசனம், நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின் படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராய் இருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. ஹல்லேலூயா. இங்க பீட்டர் ஆண்டவரை பத்தி தெளிவா சொல்றாரு.
உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறார், நீங்களும் எல்லா நடக்கைகளிலும் பரிசுத்தராய் இருங்கள். That is the moral code of the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆதியாகமத்தில் நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் வந்து அவருடைய சாயலிலே ஆதாமையும் ஏவாளையும் படைத்தார். சாயல்னா வெறும் பிசிக்கல் அப்பியரன்ஸ் மட்டும் கிடையாது. Spiritually also they were like God. அவங்க பரிசுத்தமாக தான் இருந்தாங்க. ஆதாம் ஏவாள் வந்து பரிசுத்தமாக இருந்தாங்க அவங்க. அதுதான் மாரல் கோடு. மனுஷனுக்கு வந்து எப்படி வாழணும்னு ஆண்டவர் வைத்த நீதி அதுதான். அதுதான் நீதி. By birth they were holy people. ஆனா பாவம் வந்த பிறகு அவங்க அதை இழந்து போனதை பார்க்குறோம். They lost that morality. அதனால தான் என்ன பண்ணாரு? He gave commandments through Moses to Israelites to keep the moral code for their life. பிரியமானவர்களே, to teach the Israelites the moral code of the Lord, he gave commandments or law to the Israelites. அதனால தான் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார் அவர். இப்படிதான் நீங்க, நான் இப்படி இருக்கிறேன், நீங்களும் இப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு சொல்றதுக்காக he gave that commandments or law. பிரியமானவர்களே, ரெண்டாவதாக பார்க்கிறோம், எதற்காக நியாயப்பிரமாணத்தை கொடுத்தாரு அவங்களுக்குன்னு? To protect them from their destructive sinful tendencies. அதாவது அவங்க அழிவுகரமான பாவ எண்ணங்கள்ல இருந்து அவங்கள பாதுகாக்கும்படி அதை கொடுத்ததா நாம வேதத்திலே பார்க்கிறோம். ரோமர் 8ஆம் வசனம் 9ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் என்ன சொல்லுவோம்? நியாயப்பிரமாணம் பாவமோ? அல்லவே. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே அன்றி மற்றபடி அறியவில்லை. இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே. பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததாய் இருக்குமே. முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இருந்த பொழுது நான் ஜீவன் உள்ளவனாய் இருந்தேன். கற்பனை வந்த பொழுது பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவனானேன். இங்க பவுல் வந்து அதை தெளிவா சொல்றாருங்க. To protect them from the destructive sinful tendencies. அதாவது பாவத்திலிருந்து, பாவம் செய்வதிலிருந்து பாதுகாக்கும்படியாக தேவன் கட்டளைகளை மோசே மூலம் கொடுத்ததாக அங்க பார்க்கிறோம். அதாவது நியாயப்பிரமாணம் அறிந்த பிறகுதான், இச்சையாதிருப்பாயாக என்று சொன்ன பிறகுதான் அது பாவம், இச்சை பாவம் என்று நான் அறிந்து கொண்டேன் அப்படிங்கிறார். அதாவது நம்ம உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, நம்ம சின்ன பிள்ளைகள் இருப்பாங்க வீட்டில், அவங்களுக்கு நம்ம சொல்லுவோம் இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அவங்களுக்கு வந்து they know, okay, this is a mistake, we should not do it, பொய் சொல்லக்கூடாது அப்படிம்போம். ஏன் அப்போனா அவங்களுக்கு தெரியும் அடுத்த முறை வந்து இதை சொன்னால் மாற்றி, அதாவது செய்யாததை சொன்னாக்க அது வந்து பொய்.
They know the lies between truth and lies. அதற்காகத்தான் இங்கே சொல்லப்படுகிறது, பாவத்தை செய்யாதபடிக்கு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக, பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னில் நடப்பித்தது. நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் செத்ததா இருக்குமே. இன்றைக்கு கூட நம்ம பார்க்கிறோம், நிறைய கவர்மெண்ட் ரூல்ஸ் இருக்கும், ஒன் வே அப்படின்னு இருக்கும். ரோட்ஸில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் நமக்கு ஒன் வேன்னு போட்டிருக்கிறதுனால அது நமக்கு தெரியும் அதில் போகக்கூடாது அப்படிங்கிறது. ஆனால் நிறைய பேர் இப்போ இங்கெல்லாம் சென்னையில் நம்ம ஊருங்களில் ஒன் வேல தான் போவாங்க எல்லாம். அதுவும் பின்னாடி ஒய்ஃபு 2-3 குழந்தைங்களோட போவாங்க தைரியமாக, அது வேற. ஆனால் ஒன் வேன்றது போகக்கூடாது. We should not go through that. அது ஒரு அந்த வழியில தான் போகணும், ஆப்போசிட்டில் போகக்கூடாது அதில். அதுதான் அது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இது வந்து தப்பு, இது வந்து போனீங்கன்னா தப்பு அப்படிங்கிறது தான். ஸோ கமாண்ட்மெண்ட்ஸ் எதுக்கு கொடுத்தாரு ஆண்டவர், நியாயப்பிரமாணம் எதற்கு கொடுத்தாருன்னா, இதை வந்து பாவம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, இதை செய்யக்கூடாது, இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லும்படியாக அதை வைத்ததாக நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக இங்கே என்ன காரணத்துக்காக அங்கே நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது பார்க்கிறோம். To spotlight our need for a saviour. நமக்கு வந்து பாவத்திலிருந்து விடுவிக்க ஒரு இரட்சகர் தேவை அப்படின்னு அறிந்து கொள்வதற்காக இந்த கட்டளைகள் கொடுக்கப்பட்டதாக வேதத்திலே பார்க்கிறோம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்தில் 23, 24, 25 இப்படியாக சொல்லுகிறது. ஆதலால் விசுவாசம் வருகிறதற்கு முன்னே வெளிப்பட போகிற விசுவாசத்திற்கு ஏதுவாக நாம் அடைக்கப்பட்டவர்களாய் நியாயப்பிரமாணத்தின் கீழ் காவல் பண்ணப்பட்டிருந்தோம். 23ஆம் வசனம் அப்படி சொல்லுது. இங்க என்ன சொல்லுதுன்னா, விசுவாசம் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தி மரித்து அதை உயிரோடு எழும்புவதற்கு முன்பு நம்ம வந்து பாவத்துல விழுந்து போகாதபடிக்கு நம்ம நியாயப்பிரமாணம் என்ன பண்ணிச்சா, காவல் பண்ணி இருக்குது. நாம் வந்து நியாயப்பிரமாணத்தை கீழே அடைக்கப்பட்டிருந்தோம்னு சொல்றாரு. அப்படின்னா பாருங்க, அது வந்து ஒரு காவல், நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக அதை கொடுத்து வந்திருக்காரு அவரு ஆண்டவர். அப்பதான் நம்ம விசுவாசம் வர வரைக்கும், இயேசு கிறிஸ்து வரும் வரைக்கும், அவருடைய ரட்சிப்பை நாம் பெறும் வரைக்கும், இஸ்ரேல் மக்கள் மட்டும் இல்ல, உலக மக்கள் அனைவருமே அந்த நியாயப்பிரமாணத்துக்கு கீழே பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம், காவல் பண்ணப்பட்டிருக்கிறோம், செக்யூர்டு அப்படின்னு இங்க சொல்றாரு. 24ஆம் வசனம், இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியாய் இருந்தது. விசுவாசம் வந்த பின்பு நாம் உபாத்திக்கு கீழானவர் அல்லவே. இதை புரிந்து கொள்றதுக்கு நான் ஒரு காரியம் சொல்றேன் பாருங்களேன். சின்ன குழந்தைங்கள கிரட்சில் விடுவாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒர்க்கிங் பீப்புளாக இருந்தாங்கன்னா க்ரட்சுன்னு இருக்கும், children care, day care home போல் இருப்பாங்க. அங்கே கொண்டு போய் குழந்தைய காலையில் விடுவாங்க. சாயந்தரம் வந்து அப்பாவோ அம்மாவோ யார் வராங்களோ ஃபஸ்ட்டு அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போது அதை பார்த்தீங்கன்னா அந்த டே ஃபுல்லாக வந்து ப்ரொடெக்ஷன், அந்த குழந்தை வந்து அந்த க்ரட்சில் வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அங்கே வந்து அதற்கு டீச்சர்ஸ் இருப்பாங்க, அங்கே ஆயாஸ்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து பாதுகாப்பில் இருப்பாங்க. ஆனால் அவங்க அம்மா வரக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து அம்மா கூட போயிடும், அங்கேயே இருக்காது, க்ரட்ச்லேயே அது இருக்காது. ஸோ that crutch care தான் வந்து லா, கமாண்ட்மெண்ட்ஸ். இயேசு வர வரைக்கும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து நமக்காக ரத்தம் சிந்தும் வரைக்கும் நம்மளை வந்து ஒரு டே கேர் போல இந்த கமாண்ட்மெண்ட்ஸ். அதை தான் அங்கே 23ல பார்க்கிறோம். அங்கே நம்ம நியாய பிரமாணத்தின் கீழ் காவல் பண்ணப்பட்டிருந்தோன்றாரு பாருங்க. நம்மளை வந்து அவர் வர்ற வரைக்கும், விசுவாசம் வர வரைக்கும் நம்மளை வந்து லா வந்து நம்மளை பாதுகாத்தது. ஏன்னா நமக்கு இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா கமாண்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உன் தாயும் தகப்பனையும் கனப்பண்ணு, கொலை செய்யாதிருப்பாய். அப்போ அதெல்லாம் செய்யக்கூடாது. பாருங்க, நமக்கு சத்தியம் தெரியறதுனால தான் நம்மளால பாவம் செய்ய முடியல. இப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம் என்ன பாருங்க. நமக்கு வந்து தப்பு செய்ய மாட்டோம்னு இல்லை, ஆனால் தப்புன்னு தெரியுது கிளியரா. இன்றைக்கு உலகத்தை பார்க்கும் பொழுது தப்பே தெரிய மாட்டேங்குதுங்க இப்பெல்லாம். ஒரு காலத்துல எனக்கு தெரிஞ்சு இந்த லவ் மேரேஜ் எல்லாம் பார்த்தா ரொம்ப பயப்படுவாங்க பிள்ளைங்க சொல்றதுக்கு அப்பா அம்மா கிட்டலாம். இன்னைக்கெல்லாம் வந்து ரொம்ப கேஷுவல் ஆயிடுச்சு. அது ஃபாரின்ல மட்டும் இல்லை, இந்தியாக்குள்ளேயே ரொம்ப காமன் ஆயிடுச்சு. எனவே பார்க்கிறோம் இங்கே இப்போ வந்து சூழ்நிலையெல்லாம் மாறி போச்சு. கமாண்ட்மெண்ட்ஸ் மட்டும் இல்லாம இருந்திருந்ததுன்னா மொத்தமா மோசமா பாவத்துல விழுந்திருப்பாங்க. இஸ்ரேல் மக்கள் மட்டும் இல்லை, அனைத்து உலகமே வந்து ஃபுல்லா பாவத்துல விழுந்திருப்பாங்க. அதனால தான் ஆண்டவர் என்ன செய்தாருன்னா, நோவாவுக்கு பின்பு நோவா ஜலத்தினாலே உலகத்தை அழித்த பிறகு மனுஷனுக்கு வந்து ஒரு சட்டங்களை கொடுத்தார். அப்படியாவது அவன் என்ன பண்ணுவான், ஒன்று வந்து அவன் மாராலிட்டி அறிந்து கொள்வான், ஒன்று அவனுடைய ஒழுக்க நெறி என்ன எப்படி இருக்கணும்னு அறிந்து கொள்வான்னு. ரெண்டாவது அவன் பாவத்தில் அழிந்துட மாட்டான், செய்ய மாட்டான், அவன் கொஞ்சம் யோசிப்பான் அப்படின்னு. மூன்றாவதாக ஒரு இரட்சகர் அவசியம் என்று இவர்கள் உணர்வார்கள். இந்த அப்போ என்னிடத்துல வருவாங்க, விசுவாசத்துல வருவாங்க. வெறும் நியாயப்பிரமாணத்துல இல்லை, விசுவாசத்துல தான் ரட்சிக்கப்பட முடியும் என்று அறிந்து கொள்வார்கள். அப்படிங்கிற இந்த மூன்று காரணங்களுக்காக ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை கொடுத்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நியாயப்பிரமாணத்துல வாழ்றோமா இல்லை கிருபையில வாழ்றோமா, விசுவாசத்துல வாழ்றோமா? விசுவாசிக்கிறவன் பதறான்னு வசனம் சொல்லுது. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடுன்னு சொல்லுது. நாம என்ன நினைச்சுக்கிறோம், எல்லாம் கூடுன்னா உடனே பணம் கிடைக்கும், வேலை கிடைக்கும் அப்படி யோசிக்கிறோம். இல்லை, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடுன்னா அவனால பரிசுத்தமாய் வாழ முடியும். என்னால நிறைய வசனங்களை சொல்ல முடியும். தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமானாகிறதில்லை என்பது வெளியரங்கமாய் இருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து அவருடைய பாதையிலே பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழும். அவர் கற்றுக் கொடுத்த பாடங்களை விடாமல் நாம் அவரை போல வாழணும். அவருடைய சாயலில் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சாயல்னா வெறும் பிசிக்கல் கிடையாது. நான் சொன்னேன், ஸ்பிரிச்சுவலாக நாம் எப்படி ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வைத்திருந்தாரோ அதே வாழ்க்கையை திரும்ப அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினாலே நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே அந்த விசுவாசத்தோடு நாம் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை குடும்பமாக, தனிப்பட்ட விதத்திலே சபையாக நாம் வாழ்ந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. காட்.